SIR பணிகள் தமிழ்நாடு முழுக்க தீவிரமாக நடத்தப்பட்டு வருகிறது. SIR பணிகளுக்கு பின் உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை எப்படி சரிபார்ப்பது என்று இங்கு விளக்கியுள்ளோம். இந்திய தேர்தல் ஆணையம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள பல்வேறு மாநில சட்டசபை தேர்தல்களை முன்னிட்டு வாக்காளர் பட்டியலை சரி செய்யும் நோக்கில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் இரண்டாம் கட்டத்தை தொடங்கியுள்ளது. இத்திட்டம் தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் செயல்படுத்தப்படுகிறது. நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்கிய இந்த பணி இந்தியாவின் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்காளர்களில் பாதியளவு, அதாவது சுமார் 51 கோடி வாக்காளர்களை உள்ளடக்கும். வாக்காளர் பட்டியலை புதுப்பிக்கும் இந்த பணி டிசம்பர் 4 வரை தொடரும். SIR என்பது தகுதியற்ற வாக்காளர்களை நீக்கி உண்மையான வாக்காளர்களை சேர்ப்பதன் மூலம் வாக்காளர் பட்டியலின் உண்மை தன்மையை பராமரிக்க காலம் காலமாக மேற்கொள்ளப்படும் ஒரு விரிவான சரிபார்ப்பு செயல்முறையாகும். கடைசியாக 2002, 2004 இந்த பணிகள் நடந்தது. இது குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பல சதாப்தங்களாக கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்காளர் பட்டியலின் மோசமான தன்மை குறித்தும் தொடர்ந்து புகார் கூறி வருகின்றன என்று தெரிவித்தார். 1951 மற்றும் 2004க்கு இடையில் தேர்தல் ஆணையம் 8 SIR பணிகளை மேற்கொண்டது. கடைசியாக 2002 முதல் 2004 நடைபெற்றது. தற்போது இரண்டாம் கட்ட பணியானது அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, லட்சத்தீவு, மத்திய பிரதேசம், புதுச்சேரி, ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை உள்ளடக்கியது. SIR பணிகளுக்கு பின் உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை சரிபார்க்க மக்கள் ECI இணையதளம் அல்லது அந்தந்த மாநில தேர்தல் ஆணையங்களின் இணையதளங்களை பயன்படுத்தலாம். வாக்காளர் பட்டியலில் பெயரை சரிபார்க்கும் அடிப்படை வழிமுறைகள் இங்கே. voters.eci.government.in அல்லது electoralsearch.eci.government.in என்றும் ECI இணையதளத்திற்கு செல்லவும். உங்கள் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண்ணை உள்ளிடவும். உங்கள் பெயர், வயது மற்றும் தொகுதி போன்ற தனிப்பட்ட விவரங்களையும் உள்ளிடலாம். பின்னர் தேடல் பொத்தானை அழுத்தி உங்கள் வாக்காளர் விவரங்களை காணலாம். மாற்றாக நீங்கள் nvsp.in என்ற தேசிய வாக்காளர் சேவை இணையதளத்தை பார்வையிடலாம். NVSP போர்ட்டலில் வாக்காளர் பட்டியலில் தேடு சர்ச் இன் எலக்ட்ரல் ரோல் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் எபிக் எண் அல்லது தனிப்பட்ட விவரங்களை உள்ளிடுமாறு கேட்கப்படும் படிகளை பின்பற்றவும். தேடு என்பதை கிளிக் செய்தவுடன் உங்கள் விவரங்கள் போர்ட்டலில் தோன்றும். உங்கள் பெயர் பட்டியலில் இல்லை என்றால் என்ன செய்வது? உங்கள் பெயர் அல்லது விவரங்கள் விடுபட்டிருந்தால் அல்லது தவறாக இருந்தால் நீங்கள் nvsp.in ஆப்பை பார்வையிடலாம். அல்லது புதிய பதிவுக்கான படிவம் 6 அல்லது திருத்தங்களுக்கான படிவம் 8 பூர்த்தி செய்ய வாக்காளர் உதவி எண் செயலி, ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் அல்லது ECINET செயலியை பயன்படுத்தலாம். விண்ணப்பத்திற்கு சில ஆவணங்களை நீங்கள் தயாராக வைத்திருக்க வேண்டியிருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.